பேர குழந்தைகளை எடுத்துக்கொண்டால் அவர்களிடம் கூட மனம் விட்டு பேசி சிரிக்க முடியாது. ஏனென்றால் அவர்களும் அந்த நுனி நாக்கு ஆங்கிலத்தில் தான் எல்லாத்தையும் பேசுகிறாங்க. அப்படி இருக்கிறதுனால இங்கே நினைத்த போது வெளியே சென்று உறவினர்கள் வீட்டுக்கு செல்வது, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவரிடம் பேசுவது, இப்படிப்பட்ட வாழ்க்கையை பழகியவர்களுக்கு அங்கு இருக்கின்ற ஒரு தனிமையான சூழல் என்பது ஒரு மனச்சோர்வையும் ஒரு சலிப்பையும் ஏற்படுத்துவது இயல்புதான். அது நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் நாம் வந்து அதை வேற மாதிரி ஒரு நேர்மறையான ஒரு இதுவாக எடுத்துக்கொண்டு நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். இப்போ பாருங்க, ஒன்றை இழந்தால்தான் ஒன்றை பெற முடியும் என்பார்கள். இப்போ ஈழத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஈழ மக்கள் தங்கள் சொந்த நாட்டை இழந்து, தங்கள் வீட்டை இழந்து, சேமித்து வைத்த பொருட்களை எல்லாம் இழந்து, வாழ்வதற்கே வழி இல்லாத நிலையில் அண்டை நாடுகளில் போய் தஞ்சம் புகுந்து அங்கு ஒரு புதிய வாழ்க்கையை அவர்கள் வாழ பழகியால் பழகியதால் தான் இன்று த உலகம் முழுவதும் தமிழர்களின் கலாச்சாரமும் பண்பாடும் பரவி இருக்கிறது.